இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை ஆண்டின் பொதுக்காலம் 16ஆம் ஞாயிறு என்று புனித மரிய மதலேன் என்ற புனிதை நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய திருப்பலி கருத்தாக பரிவும் கரிசனமும், கரிசனம் தருவது தெய்வ தரிசனம் என்பதை கருத்தில் வைத்து இந்த வாசகங்களை செவிமடுப்போம். ஆண்டவர் எனது நல்ல ஆயன் என்ற அருமையான சங்கீதம் 23 பதிலுரை பாடலாக அமைகிறது.
அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். அவர் பலியினில் கலந்திட, அவர் ஒளியினில் நடந்திட, அவர் பலியினில் கலந்திட, அவர் ஒளியினில் நடந்திட, சாட்சிகளாய் என்று வாழ்ந்திட இந்நாளிலே அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம்.
இந்நாளிலே அழைக்கிறார் ஆண்டவர், ஆவலா நாம் செல்லுவோம். தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
தயவுசெய்து அமருங்கள். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இன்னும் நம்முடைய கருத்துக்களை இணைத்து திருப்பலியில் பங்கேற்கின்ற மக்கள், தொலைக்காட்சி ஊடகங்கள் வழியாக பங்கேற்கின்ற மக்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எழுந்து நிற்போம். எல்லாம் வல்ல இறைவா, இத்தீர்த்தம் தெளிக்கப்படும் இடமெல்லாம் எதிரியின் தாக்குதல் அனைத்தும் தோல்வியறச் செய்திருவீராக. உமது தூய தூதரை அனுப்பி எங்களை வழிநடத்த எங்களுக்கு முன்னும், துணையாயிருக்க எங்களுக்குள்ளும், பாதுகாவலருக்கு எங்களுக்கு பின்னும் இருந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
ஆமென்.
முதல் வாசகம். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம். ஆண்டவர் கூறுவது, என் மேய்ச்சலுக்குட்பட்ட ஆடுகளை அழித்து சிதறடிக்கும் மேய்ப்பர்களுக்கு ஐயோ கேடு. இதோ உங்கள் தீச்செயல்களின் காரணமாக உங்களை தண்டிக்கப் போகிறேன் என்கிறார் ஆண்டவர். இதோ நாட்கள் வருகின்றன, அப்போது நான் தாவீதுக்கு ஓர் நீதியுள்ள தளிர் தோன்ற செய்வேன். அவர் அரசராய் ஆட்சி செலுத்துவார். அவர் ஞானமுடன் செயல்படுவார். அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுவார். அவர் தம் நாட்களில் யூதா விடுதலை பெறும். யாவே சித்கேனு, ஆண்டவரே நமது நீதி என்னும் பெயரால் இந்நகர் அழைக்கப்படும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவரே என் நாயர், எனக்கு ஏதும் குறை இல்லை. பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாற செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயர்க்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். திருத்தூதர்கள் இயேசுவிடம் வந்து கூடி தாங்கள் செய்தவை கற்பித்தவை எல்லாம் அவருக்கு தெரிவித்தார்கள். அவர் அவர்களிடம், நீங்கள் பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஓர் இடத்திற்கு சென்று சற்று ஓய்வெடுங்கள் என்றார். ஏனெனில் பலர் வருவதும் போவதுமாய் இருந்ததால் உண்பதற்கு கூட அவர்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை. அவ்வாறே அவர்கள் படகேறி பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஓர் இடத்திற்கு சென்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போவதை மக்கள் பார்த்தார்கள். பலர் அவர்களை இன்னார் என்று தெரிந்து கொண்டு எல்லா நகர்களிலிருந்தும் கால்நடையாகவே கூட்டமாய் ஓடி அவர்களுக்கு முன் அங்கு வந்து சேர்ந்தனர்.
அவர் கரையில் இறங்கிய போது பெரும் திரளான மக்களை கண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Jesus had compassion on them. இயேசு அவர்கள் மீது பரிவு கொண்டார். இயேசு மனமிரங்கும் நல்லாயன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, கரிசனம் தருவது தெய்வ தரிசனம். கரிசனம் என்பது உள்ளத்தில் இருக்கக்கூடிய இரக்கத்தை காட்டுகிறது. நான் அடிக்கடி சொல்லுகின்ற ஒரு கருத்து, இதயத்தால் பார்க்க வேண்டும், இதயத்தால் கேட்க வேண்டும், இதயத்தால் உணர வேண்டும். காது கேட்கும், உணராது. கண்ணு பார்க்கும், உணராது. ஆனால் இதயம் மட்டும்தான் உணரும். ஆகவேதான் இயேசுவின் திரு இதயத்தை இந்த இரக்கத்திற்கு ஒப்பிடுகிறோம். இயேசுவே, எங்கள் இதயங்களை எல்லாம் உம்முடைய இதயத்தை போல் ஆக்கியருளும் என்று சொல்வது, ஜெபிப்பது இதன் அடிப்படையில் தான். ஆண்டவர் எல்லா உயிருக்கும் இரக்கம் காட்டுகிறார். எல்லா உயிருக்கும் அவற்றை கண்டிக்கிறார், பயிற்றுவிக்கிறார், அவற்றுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இடையர்கள் தங்கள் மந்தையை தங்களிடம் மீண்டும் அழைத்துக் கொள்வது போல் அவரும் செய்கிறார். ஒரு ஆசிரியர் அல்லது ஒரு பெற்றோர் என்றால் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களுக்கு அவர்கள் இரக்கம் காட்ட வேண்டும், கண்டிக்க வேண்டும், பயிற்றுவிக்க வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆகவே எந்த பொறுப்பும் இல்லாமல் இருந்தால் அந்த பிள்ளைகள் உருப்படுமா? உருப்படாது. ஆகவே எவ்வளவு தூரம் நம்முடைய எண்ணங்களையும் செயல்பாட்டுகளையும் சிறப்பாக்கிக் கொள்ள முடியும்? வெறுமனே கோயில்ல வந்து ஜெபிச்சா போதாது, அதை என்னுடைய வாழ்க்கையில் எப்படி பிரதிபலிக்கின்றேன், இந்த கரிசனம். ஆகவே நம்முடைய அத்தியாவசிய தேவைகள் என்ன? உணவு, உடை, உறையுள். இந்த மூன்றும் எல்லாருக்கும் தேவை. அடுத்து வரக்கூடியதுதான் முக்கியமான தேவைகள் மனிதனுக்கு. அன்பு, மதிப்பு, ஏற்பு, பாதுகாப்பு. அன்பு என்றால் பிள்ளைகள் பெற்றோரால் அன்பு செய்யப்பட வேண்டும், பெற்றோர்கள் பிள்ளைகளால் அன்பு செய்யப்பட வேண்டும்.
மதிப்பு, ஒவ்வொருவருக்கும் மதிப்பு உண்டு, மரியாதை உண்டு. மரியாதையுடன் பேசுவதற்கும் பழகுவதற்கும் வேண்டும். அதுதான் அந்த கரிவும் கரிசனமும் பரிவும் கொண்ட இதயமாக இருத்தல். எசேக்கியேல் ஆகமம் 34ஆம் அதிகாரம் 15-16 வசனங்கள். நானே என் மந்தையை மேய்த்து இளைப்பாற செய்வேன், காணாமல் போனதை தேடுவேன், அலைந்து திரிவதை திரும்பிக் கொண்டு வருவேன், காயப்பட்டதற்கு கட்டு போடுவேன், நலிந்தவற்றை திடப்படுத்துவேன். நல்லாயனுடைய கடமையும் அவருடைய இந்த பரிவுடன் நடந்து கொள்ளுகின்ற விதமும் இதுதான். ஒன்று, நான் அவைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே அந்த சகிப்புத்தன்மையுடன் இருத்தல் வேண்டும். அன்னை தெரசா தொழுநோயாளிகளுடைய சீழ் ரத்தம் இவைகளெல்லாம் துடைத்து சுத்தம் செய்யும் பொழுது எவ்வளவு துர்நாற்றம் அடிக்கும். ஐயோ நாற்றம் அடிக்கிறதே என்று மூக்கை மூடிக்கொண்டாரா? இல்லை. அந்த சகிப்புத்தன்மையை நான் என்னுடைய அனுபவத்தில பங்களாதேஷ் சண்டை நடந்தப்ப போயிருந்தேன் பிரதரா. அங்கு போனால் கொடுமையிலும் கொடுமை, மனித உயிர் என்பது ஒன்றுமில்லாதது. தினமும் நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து கிடக்கின்ற அவல நிலை. அவை எங்களுக்கு கேம்ப் டைரக்டர் ஒரு ஃபாதர், அருமையான ஃபாதர், அவர் சொன்னார், ஒரு நல்ல காரியம், ஒரு புண்ணியம் செய்யுங்கள். பள்ளம் எடுத்து ஏதாவது குழந்தைகளை பார்த்தீர்கள் என்றால் ஒரு பள்ளம் எடுத்து மூடி அந்த குழந்தை மேல் மண்ணை போட்டு நல்லா அமுத்து விடுங்க, இல்லைன்னா நாய்கை வந்து தோண்டி எடுத்துரும். அதெல்லாம் செஞ்சோம். அப்படி செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய துர்நாற்றம், அருவருப்பு, அவைகளெல்லாம் எங்களுக்கு பாடம், ட்ரைனிங். அதோட இன்னொரு கொடுமையான காட்சி, அம்மா, ஒரு பெங்காலி அம்மா ஒரு சின்ன குழந்தைய புடவை தலைப்பு போட்டு மூடி என்கிட்ட கொண்டாந்துச்சு. குழந்தை மேல ஊசி குத்துறதுக்கு கூட இடம் இல்லை. இந்த ஒத்த பைசா அளவுக்கு பெரிய அம்மை. குழந்தை அவலட்சணமாக, அருவருப்பாக, இப்படி நிறைய குழந்தைகள் தினம் தினம் இறந்தன. மனித உயிர் என்பது மிக மிக கேவலமாக இருந்தது. அதன் மத்தியிலே வாழ்ந்தோம். அப்படி இந்த சகிப்புத்தன்மையை பயிற்றுவிக்கப்பட்ட நான் என்னுடைய பொறுப்பில கடலூர் ஐடிஐல இருக்கும்போது பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுத்தேன், சகிப்புத்தன்மையுடன் வாழுங்கள். ஆகவே காயப்பட்டதற்கு கட்டு போடுவேன், நலிந்தவற்றை திடப்படுத்துவேன். அழுவாரோடு அழுங்கள், மகிழ்வாரோடு மகிழுங்கள். அவரவர்களுடைய இன்ப துன்பங்களிலே நாம் பங்கேற்றல் வேண்டும். நம்முடைய பிரசன்னம் அங்கு இருத்தல் வேண்டும். கல்யாணத்துக்கு போகலனா கூட பரவாயில்லை, சாவுக்கு கண்டிப்பா போகணும். Dead we are in need of life, a flock of a shepherd, children of a teacher. Indeed, everyone is in need of Jesus.
இறந்து போயிருந்தோம், இயேசுவில் உயிர் பெற்றிருக்கிறோம். மந்தையாக இருக்கிறோம், ஆயனை பெற்றிருக்கிறோம். பிள்ளைகள் நாம், அவர் நம் குரு. ஆண்டவர் இயேசு அப்படி இருந்தார். தன்னுடைய அப்போஸ்தலர்களுக்கு அவர்களோடு இருந்து அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார், பயிற்றுவித்தார், கண்டித்தார், திருத்தினார். ஆகவேதான் அவர் மாஜிஸ்டர் மாஜிஸ்தோரும், மாஸ்டர் ஆஃப் மாஸ்டர்ஸ், ஆசிரியர்களுக்கெல்லாம் ஆசிரியர். என்ன அருமையாக அவருடைய நற்செய்தியை படித்தால் சின்ன பிள்ளைங்களுக்கு கூட விளங்குகின்ற அளவிலே கதைகளை, ஓமைகளை, எடுத்துக்காட்டுகளை கொடுத்து அதன் வழியாக விண்ணரசின் மறைபொருளை அவர் கற்பித்தார். ஆகவே அத்தகைய கனிவும் பரிவும் நிறைந்த இயேசுவிடம் ஜெபிப்போம். ஆண்டவராய் இயேசுவே, எல்லா வகை தீமைகளினின்றும் எங்களை காத்து வழிநடத்தி வருகின்றீர். எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மில் நம்பிக்கை கொண்டு உம் வார்த்தையில் நிலைத்து நிற்க உதவியருளும். என்னாலும் உம் பிரசன்னத்திலே தஞ்சமடைந்து அமைதி காண்போமாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
ஒரு நாளும் உம்மை மறவா திருநாள் தினம் வேண்டும். அருள் தேடும் விழிகளுக்கு கருணை மழை வேண்டும். இயேசுவே வாருமே, இயேசுவே வாருமே, இயேசுவே எந்தன் நேசரே, என்னோடு பேச வாருமே. இயேசுவே நேசரே, என்னோடு பேச வாருமே.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரம்.
மரியாவின் மாசற்ற திரு இருதயமே,
என் சிநேகமாயிரம்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களின் தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரம திவ்யருக்கு
எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக்கடவுது.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.